இன்றைக்கி நீட்டிப்பு துண்டிப்புன்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்கல்ல, யார் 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 கூட நீடிக்கணும்னு நினைக்கிறாங்க, யார் யார் துண்டிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு. ஸோ அந்த டாஸ்கில் யார் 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 கொடுத்தாங்கன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு குவிக் அப்டேட் கொடுத்துட்றேன். ரம்யா வந்து ரெட்டை வந்து கனிக்கு கொடுத்தாங்க துண்டிக்கணும்னு. பாசிட்டிவாக யாருக்கு கொடுத்தாங்கன்னா பாரு கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அமித் வந்து நெகட்டிவாக யாருக்கு கொடுத்தாருன்னா வியானாக்கு. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, வியானா என் பொண்ணு ஃபேஸில் இருக்கிறனால அவகிட்ட அட்டாச்மெண்ட் வருது, என்னால் கோ கண்டஸ்டண்ட்டாக பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. க்ரீன் யாருக்கு கொடுத்துருப்பாருன்னா சபரிக்கு. சபரி ரொம்ப நல்ல மனுஷன் சார், குட் அட் ஹார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. Thank you அமித், சபரிக்கு இவ்வளோ கெட்ட பேரில் நீங்கள் சபரிக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்ததுக்கு நிஜமாவே ஒரு ஹார்ட்ஃபெல் thanks. அதுக்கு அடுத்து சபரி வந்துட்டு யாருக்கு கொடுக்குறாருன்னா ரெட் வந்து ரம்யாவுக்கு கொடுக்குறாரு, க்ரீன் வந்து அமித் கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பா ப பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது. ஏன்னா சபரிக்கு அந்த வீட்டில் சப்போர்ட்டே கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து கனி கனி வந்து ரெட் யாருக்கு கொடுத்தாங்கன்னா ரம்யாவுக்கு கொடுத்தாங்க. அண்ட் அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகிருப்பாங்க போல இருக்குது கனி அக்கா. ஏன்னா வந்துட்டு ரம்யா வந்து இப்படி கொடுத்தது ரெட்டு கொடுத்ததுனால. க்ரீனை வந்து விக்கல்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அவங்க எப்போவுமே விக்கல்ஸ்க்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கமருதீன் கமருதீன் வந்து ரெட்டை அரோராக்கு கொடுத்தாங்க, க்ரீனை வந்து சாரி ரெட்டை திவ்யாவுக்கு கொடுத்தாங்க, க்ரீனை அரோராக்கு கொடுத்தாங்க. திவ்யா வந்து ரெட்டை கமருதீனுக்கு கொடுத்தாங்க, க்ரீனை வந்து பிரஜனுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு ஒரு அண்ணா மாதிரின்னு எப்போவுமே ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, எப்போவுமே அதை சொல்லுவாங்க. ரொம்ப சொல்லும் போது ரொம்ப இமோஷ்னலாகி எனக்கு இந்த வீட்டில் பெரிய சப்போர்ட் கிடையாது, ஆனால் பிரஜனா கூட நான் நீட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சுபிக்ஷா வந்து வியானாவுக்கு ரெட்டு கொடுத்துருப்பாங்க. அது வியானாவை ரொம்ப இமோஷ்னல் ஆக்கியிருக்கும், ரொம்ப அப்செட் ஆகிருப்பாங்க. அண்ட் க்ரீனை வந்து விக்கல்ஸ் விக்ரம் கொடுப்பாங்க. அவங்க ரொம்ப அண்ணன் மாதிரி பழகுறாங்க, ஸோ விக்கல்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வியானா வந்து ரொம்ப அப்செட் ஆகி போய் சுபிக்ஷாக்கு ரெட் கொடுத்துருப்பாங்க. அண்ட் க்ரீனை வந்து அமித்க்கு கொடுத்துருப்பாங்க. எனக்கு ஒரு ஃபாதர் லவ் கிடைச்சதில்ல, அதை நான் அமித் கிட்ட தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எஃப்ஜே வந்து பாருக்கு கொடுத்துருப்பாரு. எனக்கு சுத்தமாக செட்டே ஆகாது சார் அப்படின்னு சொல்லிட்டு பாருக்கு கொடுத்துருப்பாரு. க்ரீனை வந்து கானா வினோத்க்கு கொடுத்துருப்பாரு. எனக்கு அவர் கூட இருந்துட்டு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. பார்வதி வந்து யாருக்குன்னா ரெட்டை வந்து எஃப்ஜேக்கு கொடுத்துருப்பாங்க, க்ரீனை வந்து அரோராக்கு கொடுத்துருப்பாங்க. எனக்கு ஒரு கேர்ள் டாக்ஸ் வைக்கணும்னா அந்த வீட்டில் எனக்கு அரோரா மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து கானா வினோத் கானா வினோத் வந்து ரெட்டை திவ்யாவுக்கு கொடுத்துருப்பாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் சுத்தமாக எப்பயுமே ஒத்து வராது. அண்ட் க்ரீனை யாருக்கு கொடுத்துருப்பாருன்னா எஃப்ஜேக்கு கொடுத்துருப்பாரு. என்றைக்குமே அவர் வந்து யாரை பற்றியுமே பாசிட்டிவாக பேசினதில்லைன்னு, அதாவது நெகட்டிவாக பேசினதில்லைன்னு சொல்றதுக்கு வாய் தவறி பாசிட்டிவாக பேசினதில்லைன்னு சொல்லிடுவார். எஃப்ஜேயோட ரியாக்ஷன் பார்க்க செம்ம காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஏன்னா மற்ற ஒர்க் பற்றி தான் பேசுவான், எந்த கண்டஸ்டன்ட் பற்றியும் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஒரு குட் அப்சர்வேஷன், ஒரு எஃப்ஜேக்கு ஒரு தேவையான ஒரு ரெக்கக்னிஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து சாண்ட்ரா சாண்ட்ரா வந்து ரெட்டை எஃப்ஜேக்கு கொடுத்துருப்பாங்க. அண்ட் க்ரீனை வந்து சபரிக்கு கொடுத்துருப்பாங்க. சபரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஏன்னா நான் அழுதா முதல்ல வர்றது திவ்யா, கூடயே வர்றது வந்து சபரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
அதுக்கப்புறமா வந்து விக்ரம் விக்ரம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரெட்டை வந்து சாண்ட்ராக்கு கொடுத்துருப்பாங்க, க்ரீனை வந்து பாருக்கு கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி லெட்டரில் வந்து பாரு I secretly like you அப்படின்னு சொல்லி பார்வதியை போட்டிருப்பாங்க. அது எல்லாரும் அமித் அமித் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அமித் சொல்லுவார், நான் மேரிட் மேன், என்ன சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவார். பட் ஸ்டில் விக்ரம் மனசில் இப்படி ஒரு எண்ணமான்னு தான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவர் பார்வை ரொம்ப அட்மையர் பண்ணுறாரு. அதுக்கடுத்து வந்து பிரஜன் பிரஜன் வந்து ரெட்டை வந்து சாண்ட்ராக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த கேம் வைஸ் நான் அவங்கக்கிட்ட துண்டிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் க்ரீனை வந்து திவ்யாவுக்கு கொடுத்துருப்பாங்க. பிரஜனுக்கு வந்து எப்போவுமே திவ்யா மேலே ஒரு அட்டாச்மெண்ட் உண்டு, ஒரு சிஸ்டர் அஃபெக்ஷன் எப்போவுமே இருக்குது. அதை நம்ம நிறைய இடத்துல பார்த்தாச்சு. சேம் அஃபெக்ஷன் திவ்யாவுக்கும் பிரஜன் மேலே இருக்குது. அது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.